நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம one to one ஆன்மீக சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களோட அயராத ஒத்துழைப்பினால கிட்டத்தட்ட நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து எட்டியிருக்கோங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோட இன்னும் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, நாம் வந்து one2one ஆன்மீகம் மட்டும்தான் வந்துட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ one to one history அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அண்மையில் தொடங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து தமிழர்களோட வரலாறு, இந்தியாவோட வரலாறு, உலக வரலாறு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சுவைப்பட தொகுத்து சொல்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம one2one history அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். விழிப்புணர்வுங்கிறத விட புதிதாக ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், இவர்களுக்கும் பல்வேறு ஜோதிட விளக்கங்கள் மூலமாக அவங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து ஜோதிடத்தில் மூன்றாம் பாவம். ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் பாவம் என்னென்ன விதமான பலன்களை கொடுக்கும், என்ன விதமான காரகத்துவங்கள் அதுக்கு உண்டு, அது எப்படி நல்லா இருக்கணுமோ, அந்த கிரகங்கள் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத வச்சு பார்க்க போகிறோம். பொதுவாக மூன்றாம் இடத்துக்கு வந்து சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது முதல் பேர். அடுத்தது வந்து இந்த மூன்றாம் இடம் வந்து வீரியஸ்தானம், தைரியஸ்தானம், போகஸ்தானம், சிறு பயணம், புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள், இப்படி நிறைய அந்த மூன்றாம் பாவத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். மூன்றாம் பாவத்துக்கு வந்து காது முக்கியமானது ரொம்ப எடுக்க போகணும். காது வந்து செவி இல்லை, அதனால தான் கம்யூனிகேஷனுக்கு வந்து மூன்றாம் இடத்தை எடுத்துப்பாங்க. ஒரு இன்டர்வியூ நம்ம போய் அட்டன் பண்ணுறோம் இல்லையா, அது கூட பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம் தான். அடுத்தது ஒரு புதிய மனிதர்களை சந்திக்கிறோமே, அது மூன்றாம் இடம். அடுத்தது நம்மளை அண்டை அயலார்கள் இருக்காங்கல்ல, அது மூன்றாம் இடம். அதே போல் சின்ன சின்ன இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த சிறு பயணங்கள் இருக்குல்ல, அதுவும் மூன்றாம் இடம். இப்படி மூன்றாம் இடத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே வரலாம். கர்ண பரம்பரை கதைகள் அப்படிம்பாங்க. அது என்ன கர்ண பரம்பரைகள் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா. இந்த இடத்துல என்ன சொல்கிறதுன்னா, கர்ணன்னா நம்ம ஏதோ மகாபாரதத்தில் வரக்கூடிய கர்ணன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கர்ண அப்படின்னா காதுக்கு கர்ணம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது, அதனால் கர்ண பரம்பரை கதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. காலாகாலமாக நம்ம வந்து செவி வழி செய்தியாக கேட்டுட்டு வர்ற கதைகளுக்கு, அதே போல் காதில் அணிந்தக்கூடிய நகைகளையும் குறிக்கிறது வந்து இந்த மூன்றாம் இடம்தான். இது எல்லாமே இப்படி மூன்றாம் இடத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு மூன்றாம் இடத்துல வந்து ஒரு பாவக்கிரகம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மூன்றாம் இடத்துல பாவக்கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இடத்துல மெயினாக நம்ம வழக்கம் போல் sooriyan, sevvai, அப்புறம் வந்து sani, Rahu, kedhu இதெல்லாமே மூன்றாம் இடங்களில் இருக்கிறது நல்லது அப்படின்னு முதல்ல சொல்லிடுவாங்க. அடுத்தது மூன்றாம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா. மூன்றாம் இடத்துக்கு உரிய கிரகம் எங்கே இருக்குதுன்னா, இந்த மூன்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபஜயம்னா என்ன? உபம்னா துணை, உபங்கிறது, ஜெயம்னா வெற்றி, அவ்வளோதான். துணை வெற்றி ஸ்தானங்கள் அப்படின்னு பேர். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த நான்கு இடங்கள்லையும் பாவக்கிரகங்கள் இருந்தாலும் அது வந்து நல்ல பலனை தான் கொடுக்கும்.
சுப கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி சொல்லுவாங்க. ஏன்னா உபஜயஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல மாதிரி வந்து பலன் கொடுக்குங்கிறது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு தான். அது வந்து கிட்டத்தட்ட உண்மை தான். ஆனால் வந்து கூடுமான வரைக்கும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா அப்படிங்கிறது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் வந்து எழுத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒரு நல்ல எழுத்தாளர் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு வந்து மூன்றாம் பாவம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். அதே போல் ஒரு அற்புதமான இசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இசையை வந்து காது கொடுத்து கேட்குறோம்ல, அதுக்கும் வந்து மூன்றாம் பாவம் வந்து நல்லா இருக்கணும். அடுத்து மூன்றாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ மூன்றாம் இடத்துல sooriyan இருந்தால் பொதுவாகவே அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல sooriyan இருந்தால் நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னா அது வந்து ஒரு யோகம். அது மூணு ஆறு பத்து பதினொன்றில் sooriyan இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய யோகம்தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் அதிகமாக இருக்கும், எல்லா வகையிலையும் போராடி மேலே வந்துடுவாங்க, ஜெயிச்சிருவாங்க, வெற்றி உறுதின்னு சொல்கிறோம்ல. அதே போல் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பண பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. எங்கே இருந்தாவது ஒரு வகையில் பணம் வந்து சேர்ந்துடும். கோச்சார ரீதியாகவே நம்ம ராசிக்கு மூணாம் இடத்துல sooriyan வரும்போது நமக்கு பணம் வருங்கிறோம்ல. அப்போ இவங்களுக்கு ஜென்ம ஜாதகத்திலே மூணாம் இடத்துல sooriyan இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு பணத்துக்கு பெரிய போராட்டம் இருக்கும். அதனால் மூன்றாம் இடத்துல sooriyan இருக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மூன்றாம் இடத்துல chandran. மூன்றாம் இடத்துல chandran இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ஒரு நல்ல விஷயமா இருந்தால் கூட தைரியம் சற்று குறைவாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா தைரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க, அப்பாவுக்கு வந்து கண்ணு கலங்கிக்கிட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி வந்து தைரியம் சற்று குறைவாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்கள் ஏதாவது நினச்சா கூட உடனே முடிவுக்கு வராமல் முதல்ல முடிவு எடுத்துகிட்டு இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். இரக்க சுபாவம் இருக்கும். அது வந்து பெரிய அளவுக்கு மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. தைரியம் சற்று குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத அதை எடுத்துக்கணும். அடுத்து மூன்றாம் இடத்துல sevvai இருந்தால், மூன்றாம் இடத்துல sevvai இருந்தாலும் மூணு ஆறு பத்து பதினொன்றுக்கு sevvai நல்ல இடம் அப்படின்னு பார்த்துட்டோம். மூணாம் இடத்துல sevvai இருந்ததுன்னா இவங்க வந்து sooriyan இருந்ததுன்னா அப்படி பார்த்து பார்வையில் அச்சுறுத்திடுவாங்க. sevvai இருந்ததுன்னா எதுவாக இருந்தாலும் அடிச்சிருவாங்கங்கிற பயத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த மூணாம் இடத்துல sevvai இருக்கிறவங்கள்ட்ட எல்லோரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஆள் தான் பார்க்குறது சாதாரணமாக இல்லப்பா, கோவம் வந்துச்சுன்னா அவன் வந்து பெரியவன் சின்னவன் பார்க்காம கை நீட்டிடுவான், அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுப்போன்னு சொல்கிறாங்களே இது. அப்புறம் அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு தைரியம் நிறைய இருக்கும். அவங்களுக்கு அவங்களுக்கு அதான் ரெண்டும் எடுத்துக்கணும். தைரியம்ங்கிறது இந்த இடத்துல வந்து சாதாரண நிலையிலேருந்து போராடி மேலே வர்றது விடாமுயற்சின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து செவ்வாய்க்கே உரிய முயற்சிங்கிறனால மூன்றாம் இடம் வந்து செவ்வாய்க்கு வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் சிக்கல்கள்லேருந்தும் போராடி கண்டிப்பாக மேலே வந்துடுவாங்க. மூன்றாம் இடத்துக்கு sevvai வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது puthan மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னா, புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவுக்கு மைனஸ் கிடையாது. இந்த மூன்றாம் இடத்துல புதன் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு முயற்சியாக எடுப்பாங்க. இங்கேருந்து நம்ம வந்து ஒரு ஊருக்கு போகிறதுன்னு பிளான் பண்ணோம்னா சரி அந்த ஊர் டெஸ்டினேஷன் மட்டும்தான் பார்ப்போம். இடையில வந்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் பஸ்ஸு அவங்க நிற்கும்ல, அப்போ இறங்கி இந்த பொருளை அவன்கிட்ட கொடுத்துட்டு போனால் அவன் ஒரு பத்து ரூபா கொடுப்பான் அப்படிம்பாங்கல்ல. திரும்பி வரும்போதும் சும்மா வரக்கூடாதுல்ல. அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக திங்க் பண்ணுவாங்க. அந்த கம்யூனிகேஷன் ஒர்க் இருக்கு இல்லையா, இடைத்தரகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொருளை விற்று கொடுக்கறது, வாங்கி கொடுக்கறது, சில விஷயங்கள் செய்து கொடுத்து அதுக்கான கமிஷன் வாங்குறது, இந்த மாதிரி தாட்டு இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறவர் வந்து நல்ல எழுத்தாளர்களாக இருப்பாங்க, நல்ல சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. இந்த செய்தியாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, நம்ம வந்து நிருபர் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் சொல்கிறவங்கள, அவங்க பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி கணக்கு சம்மந்தப்பட்ட துறைகள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிற புதன் உள்ளவங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் நல்ல இசைக்கலைஞர்களும் அந்த மாதிரி மூன்றாம் இடத்துல புதன் உள்ளவர்கள் வருவாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது மூன்றாம் இடத்துல குரு இருந்தால், குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதையும் துணிஞ்சு இறங்காது, எல்லாத்துலேயுமே ஒரு நீதி நேர்மை பார்த்து இறங்கக்கூடிய விஷயம் இல்லையா. நிதி சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் சொல்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த நிதி சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள், இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இதெல்லாம் தீட்டுறாங்கல்ல, அதாவது ஒரு வீட்டோட பட்ஜெட் பிளானிங் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு மூன்றாம் இடத்துல வலுத்தவர்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது மூன்றாம் இடம் காது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. அப்போ பார்த்திங்கன்னா காதில் வந்து கூடுமான வரைக்கும் ஏதாவது ஒரு அணிகலன் வந்து அவங்க அணிஞ்சிருப்பாங்க. இல்லாட்டி கூட அதுக்கு உரிய போடுறாங்களோ யூஸ் பண்ணலையே அதுக்குள்ளே வந்து நகைகள் கூடுமான வரைக்கும் அணிகலன்களுக்கு பெரிய அளவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். மூன்றாம் இடத்து குரு வந்து பார்த்திங்கன்னா ஆசைகள் அதிகமாக தூண்டக்கூடிய குரு அப்படிம்பாங்க. தைரியம் இருக்கும், தைரியத்துக்கு மத்தியிலும் பின்னாடி வந்து அதுக்குள்ளே ஒரு டிசிப்ளின் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது வந்து மூன்றாம் இடத்து குரு வந்து நமக்கு வழங்கக்கூடிய ஒரு விஷயம். இதை மறைவிடம் அப்படின்னு பார்க்குறத விட குரு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எந்த மாதிரியான சிந்தனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எப்படின்னா அந்த ஒரு குடும்பத்தை வழி நடத்துகிறாங்க இல்லையா, கூட பிறந்தவர்கள் தம்பிகளெல்லாம் வழி நடத்தி கொண்டுட்டு போகிறது, வயது குறைவானவர்களை வழி நடத்தக்கூடிய தன்மை இருக்குல்ல, இது மூன்றாம் இடத்துல குரு இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது மூன்றாம் இடத்துல sukran இருந்தால் அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, sukran அப்படிங்கிறதே சுபத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சுகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்புறம் மூன்றாம் இடம்ங்கிறது வீரியஸ்தானம், போகஸ்தானம் அப்படிங்கிறோம்ல. இவங்க எப்போதுமே மனநிலையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு விரும்புவாங்க. சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம்னா கூட அதை வந்து ஒரு நாலு பேருக்கு விருந்து வைப்போமே, ஒரு விழா எடுப்போமே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இவங்க அந்த மூன்றாம் இடத்துல sukran உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா விருந்து நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் அமையும். அதுவும் இல்லையா தனியாக சாப்பிட போட மாட்டாங்க, ஒரு நாலஞ்சு பேரை கூட அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அப்புறம் அடிக்கடி இந்த ஃபேமிலியெல்லாம் சேர்த்துக்கிட்டு திடீர்னு ரிசார்ட்ஸ் அங்கங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, முக்கியமான நிகழ்ச்சிகள், ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் அடிக்கடி அட்டன் பண்ணுறது. இல்லைன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல.
எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அந்த ஃபங்க்ஷன் அழகாக முடித்து கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விருந்தும் மகிழ்ச்சியும் சுற்றுலாவும் இது எல்லாம் கலந்த விஷயங்களில் வந்து இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாதிரி இந்த சர்வீஸ் செக்டாரில் மற்றவர்களை மகிழ்விக்கிற துறை இருக்குல்ல, ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த உபசரிப்பு, விருந்து உபசரிப்பு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துல உள்ள சுக்கிரனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது மூன்றாம் இடத்துல சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம வந்து கோச்சாரத்திலே மூன்றாம் இடத்துக்கு சனி வந்துச்சுன்னா ஓகே, ஏழரை சனி விட்டுடுச்சிரா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி மூன்றாம் இடத்துக்கு சனி வரும்போது தைரிய சனி வந்து வாழ்க்கையில் வந்து அவங்கள எப்படியாவது மேலே உயர்த்தாமல் விட மாட்டார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அவங்களால வந்து என்ன முயற்சி பண்ணுறாங்களோ, அவங்க என்ன திட்டமிடுறாங்களோ அந்த திட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. சற்று காலதாமதம் ஆனாலும் வெற்றி உறுதிங்கிறத அந்த மூன்றாம் இடத்து சனி வந்து அவங்களை உணர்த்திக்கிட்டே இருக்கும். அதே போல் எவ்வளவு பெரிய போட்டியாக இருந்தாலும் இந்த தொழில் ரீதியான போட்டிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக சமாளிக்கிறவங்க. அதே போல் இந்த பழங்கால இசைக்கருவிகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, வழக்கிழந்து போன விஷயங்கள், இந்த மாதிரி பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் அவங்க வீட்டில் சேகரித்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இசையெல்லாம் கொஞ்சம் விரும்பி கேட்பாங்க. இந்த பழங்கால கலைப்பொருட்கள் மீதான ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஊருக்கு போகிற இடங்கள்லாம் அதை நின்று பார்த்துட்டாவது இருப்பாங்க, முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு வீட்டு வரதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் சனி இருக்கிறதோட மிகப்பெரிய சிறப்பு. அடுத்தது மூன்றாம் இடத்துல ராகு இருந்தாலும் மிகப்பெரிய சிறப்பு தான். மூன்றாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா அவங்கள பற்றி பேசவே வேணாம். சாதாரண திட்டங்கள் கூட சாதாரணமாக போட மாட்டாங்க, எல்லாம் பிரம்மாண்டமாக தான் போடுவாங்க. என்ன நினைக்கிறாங்களோ நினச்சதை நினைக்கிற மாதிரி சாதிப்பாங்க. இவர்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் எங்கேருந்து வந்தால் கூட இவர்களை வந்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அந்த பார்வையிலே மிரட்டி வச்சுருப்பாங்க. ஒரு சாதாரண ஆட்கள் வந்து மிகப்பெரிய விஷயங்கள்லாம் மிரட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி மிரட்டி வச்சுருப்பாங்க. குடும்பமான வரைக்கும் மூன்றாம் இடத்து ராகு வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அதிகமான தைரியத்தை கொடுத்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து மேலே வராங்க பாருங்கள், அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து மேலே வருவாங்க. ஒரு சாதாரண நிலையிலேருந்து பெரிய நிலை வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அடுத்தது மூன்றாம் இடத்துல kedhu இருந்தால், மூன்றாம் இடங்கிறது கேதுவுக்கு ரொம்ப உகந்த இடமாக தான் பார்க்கப்படுது. நம்ம ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கோம். இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து நம்ம பல விஷயங்களை சொல்றதுனால நுணுக்கமான யோசனைகள், நுணுக்கமான சிந்தனைகள். பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த புது புது கருவிகளெல்லாம் அறிவியலில் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, புது புது கண்டுபிடிப்புகள், அது மாதிரி பார்த்திங்கன்னா யாருக்கும் உதிக்காத புதிய சிந்தனைகள்லாம் இவங்களுக்கு உதிக்கும். அதை நோக்கி பயணப்படும் போது இவங்களுக்கு வெற்றி வந்து ரொம்ப எளிதாக சாத்தியமாகுது. பொதுவாக பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலுமே அது நல்ல பலனை தான் கொடுக்கும். குடும்பமான வரைக்கும் சுப கிரகங்களை விட பாவ கிரகங்களுக்கு அங்கே வலிமை அதிகம்ங்கிறதுனால மூன்றாம் இடம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். வலிமைக்கும் தைரியத்துக்கும் இந்த மூன்றாம் அதிபதி கெட்டு போகாமல் வலிமை இழக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறத தெரிஞ்சுக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.